வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த டைலாக் கேட்டவொடனே உங்களுக்கு தெரியுமில்ல? ஆமாங்க, இது வந்து தளபதி vijay அவர்களோட அந்த டைலாக் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தளபதி vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே தாடி பாலாஜின்னு ஒரு நடிகர் இருப்பார். அதாவது ஏதோ ஒரு படம் ரிலீஸ் டைம்ல பார்த்தீங்கன்னா vijay படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல தாடி பாலாஜிக்கு vijay ரசிகர்கள் சிலையெல்லாம் கூட வச்சிருந்தாங்க. அதை நான் கூட பார்த்தேன். அந்த thadi balaji இருக்காருல்ல, vijay கூட நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் வந்து இப்போ வந்து ஒரு நேற்று வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு வாட்ஸ்அப்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல புகைப்படத்துல வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் இருக்கிற மாதிரி போட்டு, ஆதவ் அர்ஜுனா வந்து புதுசா இப்போ கட்சிக்குள்ள வந்திருக்காருல்ல, அதுக்கு வந்து என்ன போட்டிருக்காருன்னா, she is happy with her new boyfriend. அதாவது அவ அவளோட புது பாய் ஃப்ரெண்டோட சந்தோஷமா இருக்கிறா அப்படின்னு போட்டு, அப்படியே கீழே இருக்கிற போட்டோவில் பார்த்தீங்கன்னா thadi balaji அவர் வந்து vijay யோட படத்தை வந்து நெஞ்சில பச்சை குத்தி இருப்பாருல்ல, அந்த போட்டோவை போட்டு தற்குறி மீ வித் ஹெர் மெமரிஸ் அப்படின்னு போட்டிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதாவது அவளோ அவளோட புது பாய் ஃப்ரெண்டோட சந்தோஷமா இருக்கிறா, தற்குறி நானும் அவளோட நினைவுல சோகமா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி வந்து போட்டிருக்காரு. இது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெக கட்சியில வந்து பல்வேறு படிநிலைகள்ல வந்து பொறுப்பாளர்களை அமைக்கிற அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்குது. மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒன்றிய தலைவர், நான் மாவட்ட தலைவர் அப்படின்னு நிறைய இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்களே கட்சிக்கு. அதுல வந்து தாடி பாலாஜிக்கு ஒரு சின்ன பதவி கூட எதுவுமே கொடுக்கல. இது மட்டும் இல்ல, சவுந்தரராஜான்னு ஒரு நடிகர் தவெக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கூவோ கூவுன்னு கூவிட்டு இருந்தாரு. ஒரு பேட்டியில கூட உட்காந்துக்கிட்டு vijay நடித்த 68 படமும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ டைலாக்லாம் விட்டுட்டு இருந்தாரு. அவ்வளவு டைலாக் விட்டுமே பயங்கரமா அது இதுன்னு என்னென்னமோ வந்து புகழ்ந்து பேசியும் கூட அவருக்கும் எந்த ஒரு பொறுப்பும் தரல, தாடி பாலாஜிக்கும் எதுவும் பொறுப்பு தரல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கட்சியில ஏதோ பொறுப்பு வரும் அப்படின்னு சொல்லி கூன்னு கூவிட்டு இருந்தாங்க. அதாவது நீங்க vijay க்கு கூட பத்தாது பாஸ். ஏன்னா vijay வந்து மேல இடத்துல ஒரு இடத்துல பனையூர்ல சேஃப்டியா இருக்கிறாரு. கீழே களத்துல யாரு வேலை பார்க்கறது? யாரு? நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட இவங்களோட மிங்கில் வந்து பெருசா ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகள் முக்கியமா இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட நெருங்கிய வட்டாரத்துல இருக்கிறவங்க தான் வந்து கட்சியில வந்து பொறுப்பு வாங்கியிருக்காங்க. அப்படிதான் நியூஸ் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்து இவரு விசிகாவில இருந்து ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப தவெகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து முக்கியமான பொறுப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் அவர் வந்து ரொம்ப வெறுப்பாகி, என்னடா நான்லாம் பச்சைலாம் குத்தனா கஷ்டப்பட்டு இதுக்காக பச்சை குத்தணும் அப்படின்னு ஒரு விரக்தியில அதை அழிக்கவும் முடியாது, அது ஒரு பிரச்சனை. விரக்தியில ஏன்னா புதுசா வந்தவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்குறீங்க, எனக்கு என்ன எனக்கு ஒண்ணுமே தர மாட்டீங்களா அப்படிங்கிற விரக்தியில தான் வந்து தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸை போட்டு வந்து ஒரு புயலை கிளப்பி விட்டுருக்காரு கட்சிக்குள்ள. ஏற்கனவே கட்சிக்குள்ள ஜாதி பார்த்து பதவி தராங்க, பணம் கொடுத்தாதாங்க பதவி அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இவர் thadi balaji நான் பச்சை குத்தி இருக்கிறேன் எனக்கு பதவி தரல அப்படின்னு சொல்லி ஒரே புலம்பல்ல புலம்பிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றது தெரியல. விஜயோட புகைப்படத்தை பச்சை குத்துனா பதவி கிடைக்கும் அப்படின்னு யாரு வந்து தாடி பாலாஜிக்கு சொன்னாங்கன்னு தெரியல. ஒருவேளை பச்சை குத்துனதுக்கு ஒருவேளை பதவி இது கொடுத்து தொலைஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த கட்சியில தொண்டர்கள் எல்லாம் பச்சை குத்த ஆரம்பிச்சிருப்பாங்க, ஏப்பா நமக்கு ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு. நல்ல வேளை vijay வந்து தெரிந்தும் தெரியாமலும் அந்த தவறை செய்யல. ஆனா thadi balaji திடீர்னு இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டு பரபரப்பை கிளப்புவார்னு யாரும் எதிர்பார்க்கவே கிடையாது. சரி, இந்த பிரச்சனை வந்து அவங்களோட கட்சிக்குள்ள இருக்கிறது என்னமோ பண்ணிட்டோம், அது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்களாச்சு அவங்களோட கட்சி தலைமையாச்சு. இப்போ வந்து இந்த நியூஸ் வந்து வைரலா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதை சொல்றோம். இன்னொன்னு இதுல இருந்து என்ன தெரியுது, தல ajith இப்போ ஒரு பேட்டி கொடுத்தாருல்ல, ajith வாழ்க vijay வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போவாதீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்னு கேட்டாருல்ல, தாடி பாலாஜிக்கு இது பொருந்தும். இப்படி அடுத்தவங்க வாழ்க அப்படி இப்படின்னு சொல்லி பச்சையெல்லாம் குத்திட்டு சுத்துறத விட நீ எப்ப வாழ போற, உன் பொழப்ப போய் பார் அப்படின்னு தான் அவரு அழகா அட்வைஸ் பண்ணாரு. ஒரு சினிமா துறையில் இருக்கிற விஜய்க்கு நெருக்கமான ஒரு நடிகருக்கு இந்த நிலைமை அப்படிங்கும் போது பாமர தொண்டர்கள் பாமர ரசிகர்களுக்கு எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது vijay அப்படின்னு நான் சொல்லல, எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி. ஏன்னா வந்து இந்த கட்சி பதவி அப்படிங்கிற ஒரு இதுல வந்து பணம், ஜாதி இது எல்லாமே விளையாடுது. குறிப்பா வந்து கட்சியோட தலைமை வந்து எல்லா பொறுப்பும் கிட்டத்தட்ட வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கையில தான் இருக்குது. அவர் எடுக்கிறது தான் முடிவா இருக்குது. திரு vijay அவர்கள் வந்து சும்மா ஒரு மேலோட்டமா பாக்குறது அவ்வளவுதான். பொறுப்பெல்லாம் அவங்க கையில கொடுத்துட்டு அவர் வந்து மேல வந்து ஒரு பொம்மை மாதிரி இருக்காரு. இன்னும் வந்து மீடியாவே சந்திக்கலைங்க. அவர் மீடியாவை சந்திச்சு ஒரு பேட்டி கூட எதுவுமே கொடுக்கல. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்துக்கு கொடியேற்றம், சிலை திறப்பு எல்லாம் ஆரம்பிச்சாங்க, எதுவுமே பேசல. மேலும் பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம periyar வந்து எங்க அரசியல் கட்சியின் கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. பெரியாருக்கு இப்ப சமீபத்துல கூட நிறைய எதிர்ப்பு அது இதுன்னு பேசி வந்துச்சு. அது கூட ஒரு எதிர்ப்பு, அதுக்கு வந்து ஒரு பதில் கூட எதுவும் சொல்லலையே, எதுவுமே பேசல. திரு vijay அவர்கள் பொது வெளியில வந்து எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. என்ன என்ன கட்சி நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது? ஏன்னா வந்து இப்ப நம்ம இதுல பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு சினிமா நடிகர் அப்படின்னா நம்ம வந்து அந்த அந்த சாப்டர் நம்ம எடுக்க போறது இல்லை. இப்ப வந்து பொதுவெளிக்கு வந்து நான் தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடிப்பேன், முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது இதெல்லாம் கேட்க வேண்டிய உரிமை வந்து ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்குது. இப்ப வந்து உங்க கட்சியிலேயே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து இப்ப வந்து ஜாதி, பணம் இதெல்லாம் வச்சுதான் வந்து ஒரு பொறுப்பு வருது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எப்படி நாட்டுக்கு வந்து நல்லது செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எழுதா இல்லையா?
அதே மாதிரி மேல ஒரு டைட்டில் கட்சியில மேல போட்டிருக்காங்கல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு போட்டு, ஆனா கட்சியோட கொள்கை அப்படின்னு மேல டைட்டில் போடுறீங்க, ஆனா அந்த கொள்கைக்கும் கட்சியில நடக்கிற இதுக்குமே ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. அப்போ ஒருவேளை நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நீங்க வந்து அப்ப அப்பயுமே அந்த சாதி பாகுபாடு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து மக்களுக்கு எழுதில்ல. அதனால மக்களே சிந்திச்சு பாருங்க. இது வந்து vijay ரசிக்கணும் ajith ரசிக்கணும் அந்த மாதிரி நம்ம யோசிக்காம ஒரு பொதுமக்களா உட்காந்து யோசிச்சு பாக்குறது அது மக்களோட ஒரு அவங்களோட மனநிலை பொறுத்தது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.